அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள்.
திருமதி வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து, பொதுவாக கோள்களுக்கு வக்கரம் மற்றும் அதிசாரம் நிகழும், இது இயற்கையான நிகழ்வு. இருப்பினும் வக்கரம் பெற்ற கோள்களின் சாரம் அல்லது அதிசார கோள்களின் சாரம், சாரம் பெற்ற கிரகங்களின் கோள்களின் பலனும் சாதாரணமாக இயக்கத்தில் உள்ள கோள்களின் சாரம் பெற்றாலும் பலன்களில் வித்தியாசம் ஏதும் இல்லையா ஐயா, விளக்கவும் போட்டிருக்காங்க. பொதுவாக வந்து நம்ம இந்த வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி நகர்தல், அதிசாரம்ங்கிறது முன்னாடி போயிட்டு அப்புறம் மீண்டும் ரிவர்ஸ் வருது, கொஞ்சம் வேகமாக நகர்தல் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். இது வந்து நம்ம பார்வைக்கு தான் அது மாதிரி தெரியுது. இயற்கையாகவே எந்த கிரகமும் பின்னோக்கி நகரல. ஏன்னா நம்ம பூமி வந்து உள்வட்ட கிரகம் வெளிவட்ட கிரகம்னு பார்க்கும்போது இப்போ குரு வந்து பூமிக்கு வெளியில் இருக்குது. அப்போ அது சுற்றிக்கிட்டே வரும்போது என்னென்னா பூமி கொஞ்சம் பின்னாடி வரும்போது அது மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம பார்வைக்கு தெரியுது. இப்போ இதில் என்னென்னா வக்கரம் அப்படிங்கிறது எதிர்மறையான அப்படின்னு சொல்லுவோம். பொது வக்கரம் அப்படின்னா எதிர்மறையான அப்படிங்கிறதால ஒரு கிரகம் வக்கரமாக இருந்தால் அதனுடைய கிரகத்தோட காரகத்தில் ஒரு மாடிஃபிகேஷன்னா வரலாம். உதாரணத்துக்கு குரு அப்படின்னா மென்மைன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ குரு வக்கரமானால் அந்த மென்மைத்தனம் கொஞ்சம் கம்மியாயிடும். குருவோட காரகம் என்னென்னலாம் இருக்கோ அந்த காரகம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படின்னு. இப்போ குரு வக்கரம் அப்படின்னா குரு அப்படின்னா எப்படி இருக்கணுமோ, இப்போ குரு வந்து ஒரு ஜாதகத்தில் மூணு ஏழு பதினொன்றுன்னு தொடர்பு கொள்றார். அப்போ குரு வக்கரமாயிட்டா அவர் கெடுதல் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அவர் வந்து ஒரு ஆசிரியராக இருந்தாலும் கூட ஆசிரியர் மாதிரி ஒரு தோற்றம் அவருக்கு இருக்காது, மாணவர் மாதிரி இருப்பார்னு எடுத்துக்கலாம். புரியுது புரியுதா பாருங்க சார். அதாவது அவர் வந்து ஒரு மாணவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். குரு வந்து வக்கரமாயிட்டா அவரை வந்து நம்ம வந்து ஒரு மாண ஒரு மாணவர் மாதிரி இருப்பார் ஆசிரியர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே சனிங்கிறது ரொம்ப தீமையான கிரகம் நம்ம சொல்லுவோம். அந்த சனி வக்கரமாகும்போது சனினா மெதுவாக, ஸ்லோன்னு சொல்கிறோம் இல்லையா, மெதுவாக அப்படின்றது சனியோட காரகம். மந்தம் அப்படிங்கிறது மெதுவோட சனியோட காரகம். இந்த சனி வக்கரமாயிட்டா நம்ம நிதானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது கெட்ட கிரகங்கள் வக்கரமானா அது நல்ல காரகத்தையும், நல்ல கிரக கிரகங்கள் வக்கரமானா அது கெட்ட காரகத்தை வைத்திருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த காரகத்தில் லேசாக வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான அமைப்புகள் வரலாம் அப்படின்னு எடுத்துக்கலாமே ஒழிய இது பெரிய விளைவுகளை உண்டு பண்ணாது. ஒரு கிரகம் வக்கரமாயிட்டதால் அவர் ஜாதகத்தில் வளர்ச்சி இருக்காது அப்படிங்கிறதுலாம் இல்லை, ஓகேங்களா? அப்போ வந்து அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காரகத்தை வேறு மாதிரியாக லேசாக டைவர்ட் பண்ணுது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ அதனால் வந்து நம்ம வந்து இதை பெரிய அளவுக்கு இந்த வக்கரம் அதிசாரம் இதை பற்றி நம்ம பெரிய அளவுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், பாவ முனை அப்படிங்கிறது ஒரு பிளானட் வக்கரம். உதாரணத்துக்கு நாலு பத்துக்கு ஒரு குழந்தை பிறகுது, சனி வக்கரமாக இருக்கார். நாலு இருபதுக்கு ஒரு குழந்தை பிறந்து அதே சனி வக்கரமாக இருக்கார். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரே லக்னம் ஒரே நவாம்சம் தான். பத்து நிமிஷத்தில் நவாம்சம் கட்டம் கூட பெரிய அளவுக்கு மாற போகிறதில்லை. அப்போ இவங்களுடைய பாவ முனைகள் லக்ன பாவ முனை மாறுறதால இவங்களுக்கு சனி வேற மாதிரி தொடர்பு இருக்கும், அவங்களுக்கு சனி வேற மாதிரி தொடர்பு இருக்கும். அதனால நம்முடைய இது வந்து இந்த பாவ முனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். மீதி இருக்கிற எல்லா விஷயம் சேர்க்கை, பார்வை, வக்ரம், பரிவர்த்தனை, வர்க்கோத்தமம், அப்புறம் அஸ்தங்கம், அஸ்தமனம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இது எல்லாமே வந்து என்னன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் நாம் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது பழைய முன்னோர்கள் வந்து இப்படி இருக்கலாமா, வக்கரமாக போயிட்டா இந்த மாதிரியா, அந்த மாதிரிலாம் ஒரு கிரகணம் கிரகணம் வரும்போது ஒரு குழந்தை பிறந்தா அந்த மாதிரி இருக்குமா, இந்த மாதிரி ஒரு வித்தியாச வித்தியாசமாக அவங்க நினச்சிருந்தாங்களே ஒழிய, பட் இது எல்லாமே காமன் ஃபேக்டர் தான். ஆனால் ஒரு சின்ன இது நல்ல கிரகங்கள் வக்கரமானா ஒரு சின்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, கெட்ட கிரகம் வக்கரமானா தீமை தருவதில்லை அப்படிங்கிறது மட்டும் ஒரு உண்மையாக தெரியுது சில ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது.